ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக நமது கிராம மக்கள் எங்கள் நாடகத்தை கண்டு ரசிக்க அத்தனை உள்ளங்களுக்கும் பொங்கல் திரு தைப்பொங்கலுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி. நம்ம கிராமத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்த யூடியூப்ல எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் comedy புயல் அண்ணன் ரமேஷ் அண்ணனை பார்த்து பார்த்து எல்லோருடைய மனதில் இடம் பிடித்திருக்கிற அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கு அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் நமது கிராமத்தின் சார்பாக கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே பொன்னாடை அணிவித்து ஒரு மிக சிறந்த ஒரு மாலை அணிவித்து ஒரு பாருங்க என்ன ரொம்ப அருமையான மரியாதை செய்யறாங்க. கிரீடம் அணிவித்து அப்புறம் பெங்களூர்ல இருந்து இதுக்காக அண்ணனுக்கு சிறப்பு செய்ததற்காக வந்திருக்காங்க. இந்த அன்பளிப்பு செய்த இந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா,
வென்றால் எந்த வண்டி ஓடும், உன்னை போலே அளவோடு உறவாட வேணும். போதும் உறவு கொள்வது அது திறமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து படும்
ஓடி வாடி.
பேச்சுங்க தானே இருக்கிறான்.
பேச்சு பேச்சா பேசும்போது ஒழுங்கா பேசணும்.
ஆ இப்ப என்ன ஒழுங்கா தான் பேசுங்கிறான், அதான் வாங்கிறான்.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். பேசும்போது உங்க அம்மா கோத்தான்ற உனக்கு மட்டும் தான் கேட்க தெரியும்,
ஏ அது இன்சூரியோ
வருடா இன்சில.
உனக்கு மட்டும் தான் கேட்க தெரியுமாடா?
என்னப்பா
ஏய் என்ன பேச்சு போடு போட அவன
உங்க அம்மாடா ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு
எனக்கு தெரியும்டி, நீ மேடை மேல வந்தா பொம்பளை உள்ள போனா ஆம்பளை எனக்கு தெரியும்டி.
ஓடின்றா வாடி.
ஏய் என்னவா நேரம் கஷ்டாலங்க. ம் போடுக்கா போடுக்கா.
அடங்குறியா?
ஏய் போடுக்கா போடுக்கா அவன் போடுக்கா
ஏய் போடு போடு போடு.
போதுடி துணி துவைச்சு போடி.
ஏய் அவனை அடிக்காதீங்க. வந்ததுக்கு ஏதாவது அடையாளம் அடையாளம் அடையாளம்.
சரியான
டேய் உட்கார உட்கார டேய் டேய் உட்காரா தம்பின்னு சொல்ல உட்காரு.
டேய் தம்பி உட்கார்றாங்க டேய்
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 எனக்கு தெரியும்.
ஓடி வாடி. அவன் யார் தெரியுமா?
ஏய் வாய் மேல அடி தேவடியா, வாய் மேல
டேய்
ஐயோ
நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா படிச்சவங்க, நாலு பேர் சொன்னாங்க. நான் ஒரு முட்டாளுங்க, அப்புறம் நல்லா குடிச்சவங்க.
ஏந்திரா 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 ஏந்திரா.
ஏய்
கொத்திட்டுனா போ.
ஏய் அப்படியே இருக்கணும்.
ஏய் என்னைய அளவுல பத்திட்டீங்களா நீங்க?
இந்த புட்றாத
எவ்வளவு மன்மத மாரி இருந்தேன் நான். என் தக்காளி பாட்டில் பாட்டில் தாண்டி போட்டுச்சு.
என்னடா டேய், இங்க பாருடா, எங்க அம்மா வேலைக்கு தானே கூப்பிட வந்தேன்.
என்ன ஒண்ணு ஆச்சுன்னா நீ முதல்ல வச்சா அம்மா
போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லு.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
சரிதானா? வேலை குந்துருவாய் வேலை குந்துரு வேலைக்கு கூப்பிட்டேன், வேலை வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஆ சொல்லிட்டான்.
அவளுக்கு பொண்ணுங்க இருந்தாளுங்க, அவளுங்களை கூப்பிட்டேன், அவங்கள வரமாட்டேன்னு சொல்லிட்டானுங்க.
ஆ ஆ
வேணும்னா உங்க ஜமீன்தார் இருக்கிற மாதிரி அந்த சப்பவாயன்.
சப்பு வாயினா சொல்றேன் சொல்றேன்.
ஆமாண்டா, அவனை வந்து என் கூட்டு பாத்ரூம் கழுவ சொல்றான்.
உங்க வீட்டு பாத்ரூம்
ஆமாண்டா.
டேய் டேய், பாத்ரூம் கழுவுறானே அவன பாத்ரூம் சும்மா கழுவனா சொல்லுடா, பெனாயில ஊத்தி கழுவ சொல்றா. பெனாயில் வாயா.
அவன் மட்டும் கை சொல்றேங்க. சொல்றேன் சொல்றேன்.
என்னடா உன் கூட யாராவது இருக்கிறாங்களாடா?
என்னம்மா? ஓ, எங்க அண்ணன் ரமேஷ், என் குருநாதர்.
யாரு?
எங்க அண்ணன் ரமேஷ்.
ரமேஷா?
ரமேஷ்.
அவன் கதை என்கிட்ட சொல்லாத பையன். டேய், வந்தவாசி ரோடு,
என்ன
ரோடு
இந்த வாசி ரோடு
ராமபுரம் காடு, அந்த ரமேஷ் சுத்தமான பாடு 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 பாடுடா.
காடு பாடு பாடுடா.
வாடா.
போய் சொல்லுடா அவன்கிட்ட. அவனை வந்து வந்தவாசியில பேப்பர் போறதுக்கு போதும், திருவண்ணாமலையில வந்து போறதுக்கு சொல்லு.
ஆ ஒரு சொல்றேன்.
ஆகாட்டு ஓடு ஓடு.
போடா ஏக்கா.
வாடா
வார்த்தை என்ன லூசா கேட்கிறா வாயா கம்மு தானே வந்து நிக்கிற, என்ன அடிப்பா?
வாடா வாடா.
வாடா வாடா வாடா.
என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுது.
ஏன் ராவா சாப்பிட்டு கூடு போய் சாப்பிட்டியா? என்ன ராவா சாப்பிட்டா வயிறு ஏத்த கேக்குறா?
சாப்பிடுறாங்க. என் மனசு எவ்வளவு வேதனை இருக்குது, நீ என்ன என்ன அவ்வளவு பொறுமையா வர, நான் எவ்வளவு வேகமா வர.
ஏங்க என்ன என்ன ஏன் வேலை பண்ற?
ஏய், ஆயிரம் வேலையா அறுவடைக்கு தயாராயிருச்சு.
ஆமா
அறுவடை செய்யணும் ஆட்கள் கூப்பிட்டு வர சொல்லாங்க. எங்கடா?
ஐயா, வேலை வேலையை கூப்பிட்டா சொன்னீங்க. இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கு நான் போலாமா?
ஆமா, ஏ என்னப்பா நீயா எனக்கு சிசிய, உனக்கு ஒரு சிசினா?
ஏன் சிசின்னு ஆரம்பிக்கிறேன் ஐயா? எனக்கு ஒரு சிசிய. ஆமா ஆ பின்னா
ஏண்டா நீ போயிருந்தா அவங்க வந்திருப்பாங்களே நேரா.
வருவா பாரிப்பா, வேலையோட வருவா பார்.
எங்க கூப்பிடு.
பிச்சைக்காரன் நாய மூணு தட்டு தான் ஊத்தி அவுத்து வாங்கிருவியா?
குருநாதா குருநாதா, என்ன அடிச்சுட்டாளுங்க குருநாதா.
ஐயோ சிச்சியா, என்னடாச்சு? ஏங்க அவன் தான் சிஷ்யன்.
யாரு? என்னடா சுடுகாட்டுல எந்திரிக்கும் போது பாதியில எழுந்து வந்த மாதிரி இருக்கிறா?
டீசல் காலி ஆகி போச்சா, ஏந்து வந்துக்கிறான்.
ஐயா சக்கரை வாங்கி கொடு வேண்டியதானே?
ஏய் என்னடாச்சு?
சொருநாளுங்க பின்னால.
அதே அவன் வைக்கிற.
யா யா யா
ஏய் என்னடாச்சு?
குருநாதா என்ன அடிச்சுட்டாளுங்க குருநாதா.
யாரா உன் மேல கை வச்சது?
அந்த வேலை குடும்பத்துல இருக்கிறவங்க அவ கிடையாது.
யாரு வேலை ஆச்சா?
ஆ
அவ மூணு பொண்ணுங்க வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறாங்க.
வச்சுட்டு வந்தாங்களா?
படிப்பு அனுமா பேசுறாங்க.
படிச்சாளுங்களா?
நான் மரியாதையா சொன்னேன், வேலைக்கு வர முடியுமா முடியாதுன்னு கேட்டேன்.
ஆனவமா பேசுறா. ஆ கேட்டேன்.
வேலைக்கெல்லாம் வர முடியாது.
ஆ
ஒன்னு உன் ஜமீன்தார் என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற பாத்ரூம்
பாத்ரூமா?
பாத்ரூம்ல இருக்கிற பீகா மாதிரியே இருக்கிறாங்க.
யார் பாய்?
கம்யூனிட்டி ஐயாவை கேவலமா பேசுறாங்களே, என் பேரை சொல்ல தட்டுறா
டேய்
உன் பேரை சொன்னதுக்கு அப்புறம் செம்மடி.
செம்மடியா?
உன் கூட யாருக்கு இருக்குன்னு கேட்டான். எங்க அண்ணன் ரமேஷ் குருநாதர் சொன்ன.
என் பேரு சொன்னியா?
ஆ வந்தவாசி ரோடு, ராமாபுரம் காடு, ரமேஷ சுத்தமான பாடு பாடு பாடு.
அவளை பிச்சுக்கிட்டு ஓடி இருப்பாளுங்களே. ஆமா, வந்தவாசி ரோடு, போற வழியில ராமாபுரம் காடு. ஆ
பாரு சொன்னாலுங்க.
டேய் இவனும்
அது மட்டும் கிடையாது, வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போட்டு போதுமா, திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போட்டா பேப்பர் வாயான்ட்டாலும்
ஆ
திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல நான் பேப்பர் பொறுக்கணும்.
அம்மா அவளுங்களா அடிக்கிற மொத்த
டேய்
டேய்
பாவாடை கீழே விழுந்துடும்.
டேய், கேவலமா பேசிட்டாங்களா போய்க்கிறாளுங்க.
யாரா
குலதெய்வம் கோயிலுக்கு புகழே இருக்கும்.
பொங்கல் வைக்க போகிறானுங்க. பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் அவளை போய் போயிட்டு பொங்கல் வைக்கிறாங்க.
போ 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 போ.
இந்த இனிய பள்ளியிலே ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை நம்ம கிராமத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்த யூடியூப்ல எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் comedy புயல் அண்ணன் ரமேஷ் அண்ணனை பார்த்து பார்த்து எல்லோருடைய மனதில் இடம் பிடித்திருக்கிற அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கு அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் நமது கிராமத்தின் சார்பாக கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே பொன்னாடை அணிவித்து ஒரு மிக சிறந்த ஒரு மாலை அணிவித்து ஒரு பாருங்க என்ன ரொம்ப அருமையான மரியாதை செய்யறாங்க. கிரீடம் அணிவித்து அவர் பெங்களூர்ல இருந்து இதுக்காக அண்ணனுக்கு சிறப்பு செய்ததாக வந்திருக்காங்க. இந்த அன்பளிப்பு செய்த இந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு இல்லையா? விடிஞ்சா வந்து போகி பண்டிகை. எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக நமது கிராம மக்கள் எங்கள் நாடகத்தை கண்டசிக்க அத்தனை உள்ளங்களுக்கும் பொங்கல் திரு தைப்பொங்கலுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளை கரம் கூப்பி வேண்டுகிறோம், காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. மேலிலே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு, மேலிலே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதம்மா அன்பத்திலே கூட்டமெல்லாம் இன்று, கூடுதம்மா அன்பத்திலே கூட்டமெல்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. தீர்த்தாமல் நடந்து கொண்ட மனம மகள்தான், தீராத நோய்களை தீர்த்து வைக்குதான். தீர்த்தாமல் நடந்து கொண்ட மனம மகள்தான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. வருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா, வருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் ஜனம் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், இளமை இறங்கி வந்தால் நிழலும் கூட
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம்
நிழலும் கூட மிதிக்கும்.
மதியாதா தலைவாசல் மிதிக்காத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது. அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்ட மட்டும் வேண்டும், எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். யாரும் உறவு கொள்வது அது திறமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து படும் கருடா சௌக்கியமாம்.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதால் வாழ்வில் நிம்மதி ஏது?
ஏது
இது கணவன் சொன்னது, அதில் அர்த்தம்
உள்ளது? கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? இருந்து இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
அத்தா பெரிய பீஸ் மைக் எடுத்துக்கிறான், மைக்கு பார்த்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் பேயினா.
சூத்து மலையாடி கேச்சே கிடையாது, கேச்சே கிடையாது, அங்கே அடி சூத்து மலையாடி கேச்சே கிடையாது.
அம்மா எதுமேடா ஏய் ஏய் எப்படிடா எப்படிடா கேஸ் இல்ல?
ஆமாங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க? ஏன் கேச்சு இல்ல?
ஏன் நாங்க போடுவோம், நாங்க போடுவோம்.
என்னக்கா ஒண்ணும் பண்ண முடியாதுயா, கேச்சு கிடையாது.
ஏன் போட முடியாது? ஏன் போட முடியாது?
நீ கேஸ் ஓடுறியா? அடிக்கிற எப்படி கேஸ் போடுவ?
இருப்பா இருப்பா, நான் சொல்றது நான் சொல்றதுக்காரா.
எப்படி கேஸ் போடுவ? சொல்லு.
இப்ப கையில அடிபட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான், எங்கப்பா அடிபட்டுன்னு காரணம்?
ஆ
கை மேல அடிபட்டுச்சு சார், கை காமிங்க.
கை கட்டுறா,
கால் கால் அடிபட்டு காலை காமிங்க.
காலை கட்டுறா.
இங்க அடிபட்டுச்சா இங்க காமிக்க முடியுமா? அங்க வந்தா கேச்சு கிடையாது. முதல்ல அங்கே அடி. Thank you ஓய்.
அவளை அடிக்க மாட்டேன்.
ஏய் படிக்க
படிக்க ஏய், வேலைக்கு கூப்பிட்டா ஏன் நீ வரமாட்டேன்னு சொன்ன?
நான் தானே சொன்னேன்.
ஏன் சொன்ன?
ஏன் சொன்ன?
பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
வெளியூர் போயிட்டு படிச்சுட்டு வந்துருக்காங்களா?
ஆமாங்க.
யாரு கேட்டு அவங்க படிச்சாங்க?
யாரு கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
ஏன் உங்களை கேட்கணும்?
சைலண்ட்.
உனக்கு சம்பளம் கொடுக்கிற முதலாளி நானு.
கஷ்டப்படுறது நானியா?
என்னடி கஷ்டப்படுற?
என்னடி வேலை செஞ்சு கீக்கிற கஷ்டப்பட்டு என்ன வேலை செஞ்சு கீக்கிற?
உருபடுவீங்களா நீங்க?
யார் நாங்க?
காலையில ஆறு மணிக்கு வந்து குனிறேன், சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் நின்னுறேன்.
ஆமா. ஏன்டா அவ குனிரா?
அவளுக்கு குனிற வேலையே, அவள் அவளுக்கு குனிற வேலை, எனக்கு நிக்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
உனக்கு
ஏன்னு நக்குவாங்கடா? நான் ஒரு தலையா.
வேலைக்கு வாடி சொன்னா வர முடியாதுன்னு ஏன் சிசி அடிச்சு சொல்லலாமா?
யோ, காலையில ஆறு மணிக்கு வந்து சாணி போடுறியா?
அடிக்கலாமா?
சாணி போடுறேன்.
உலகத்துல எந்த பொம்மையாச்சும் சாணி போடல, அவன் தான் சாணி போடுறான்.
யோ, என்ன சாணியை சொல்றேன்?
ஆ
சாணம் தெளிச்சு பெருக்கி வாட்டு போய் கொட்டிட்டு எவ்வளவு பேர் தொட்டி பத்தியா?
ஆ
ஆயிரம் மூளை பிடிக்குது.
பிச்சைக்கார நாய, அது எங்க தொட்டி?
பிச்சைக்கார நாய.
என்னோட தொட்டி.
ஆமாண்டி.